ஆஹா, வினோதனா மேலே பாயிண்ட் போட்டு கீழே அப்படியே கொஞ்சம் சொல்லிக்கோ.
ஒரு முக்கிய அறிவிப்பு, தயவு கூர்ந்து வெளியில் இருக்கிறவங்க அமைதியாக இருந்தாவே போதும். ஃபைனல் சிறப்பாக நடைபெறும்.
பா, ஃபைனல் மேட்ச்சு ஆடியன்ஸ் யாரும் பேசாதீங்கப்பா.
இரு அணிகளும் பலம் வாய்ந்த அணிகள், சிறந்த
ஒரே சார், நான் ஒரே சொன்னேன்.
சால.
Bonus SRM blue star bonus. அருமையான ஒரு வெற்றி புள்ளி ஜிக்கா ராணிபேட். பா, தண்ணி கேன் காலி ஆயிடுச்சுப்பா குட்டி. இதுக்கு மேலே என்னாச்சு, கபடி மேட்ச் முடிஞ்சு வரைக்கும் தண்ணி தர வருவாங்க சரக்கு அடிக்கிறதுக்கு. அருமை, அருமையான இரண்டு வெற்றி புள்ளி SRM blue star.
சால.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி ஜிகா ராணிபேட்.
1 point for Jikka. ப்ளூ ஸ்டாரின் சிறந்த விளையாட்டு வீரர் கலை.
பா, வெளியூருக்கெல்லாம் கொஞ்சம் கம்முன்னு இருக்குமா.
Line number Sam, Sam line number buck.
அது வந்து பாராளுமன்றம்.
Time of SRN Blue Star.
ரமேஷ்ண்ணா. இரு இரு வெற்றி, இரு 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 இரு, ரெடியாகிறான். இருடா, வெயிட் பண்றா. உனக்கு பட்டுன்னு எடுத்து போற பாரு. ஏய், என்ன சொல்ல வரேன் நானு? அவளுக்கு நான் குத்துற
SRN Blue Star 12 வெற்றி புள்ளிகளும், ஜிகா ராணிபேட் 2 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார். கோச்சா இதுக்கு மைக் வச்சிருக்கிறார் தெரியல. லேடிஸ் பத்தி பேசணும்னு வச்சுக்க.
1 point for SRN Blue Star. 1 point for Jikka.
Jikka Ranipet 3 வெற்றி புள்ளிகள், SRN Blue Star 13 வெற்றி புள்ளிகள். 13க்கு 3.
இந்த ஃபைனல் முடிஞ்சிச்சு, வரப்போகிறோம், கிளம்பிட்டோம்.
வீட்டுக்கு போனா வரேன்னு சொல்றியா?
ஏன்
வீட்டுக்கு போனா வரேன்.
போயிட்டாங்களா எல்லாருமே? மனோஜா என்னை பற்றி என்ன கேட்டாங்களாண்ணா? சீட் எடுத்துன்னு வந்துடு, இப்படியே போயிடலாம். மேனேஜர்கிட்ட கேளு, சின்ன பாபு சார்கிட்ட, சார் சீட் எடுத்துன்னு போயிட்டு அப்படியே கூட்டின்னு போயிட்டுமான்னு என்ன சொல்கிறாருன்னு பார்த்து சொல்லு. புரியல.
SRM blue star 15 வெற்றி புள்ளிகள், ஜிக் ராணிப்பேட்டை 3, 16க்கு 3 வெற்றி புள்ளிகள்.
Point for SRN Blue Star.
என்ன மாமா பேசுற? போயிட்டு வீட்டில் சொல்லிட்டு வரட்டா? கல்யாணம் பண்ண சொல்லியா? பிஞ்சு கல்யாணம் தான் பண்ணிக்கிறோம்.
நான் இந்த டைமர் இல்லாத
Off time score please.
மச்சான் சன்னு அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
பொம்பளை சோக்கு இல்லை, ஆன்டி சோக்கு.
வாலிபால்.
அருமை அருமை அருமையான super raid, super raid.
3 point for SRN Blue Star.
Jersey number 2 blue star. அருமையான ரைடர், சிறந்த ரைடர். ஜிகா ராணிபேட் 4 வெற்றி புள்ளிகள், SRM blue star 19 வெற்றி புள்ளிகள். Favour of SRN blue star. Bonus Jikka Ranipet.
ஒலி ஒளி அமைக்க சிறந்த இடம் பாரதி ஆடியோ.
கம்முன்னு விட்டுக்கிறீங்க பஜாவா? இந்த ஆட்டம் முடிவடைய கடைசி 5 நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. கடைசி 5 மினிட்ஸ் மோர். அருமையான ஒரு வெற்றி புள்ளி ஜிகா ராணிபேட். 24க்கு 7. ஜிகா ராணிப்பேட்டை 7 வெற்றி புள்ளிகளும் SRN blue star 24 வெற்றி புள்ளிகளும். ஃபேவர் SRN blue star. பெனாத்தூர்லேருந்து வந்து தண்ணி குடிக்கிறாருப்பா. நான் தான் பண்ணுறது பாரு. கடைசி 4 நிமிடம். பிளேயர்கள்லாம் தண்ணி எடுத்துக்கொண்டு சார். கடைசி 4 நிமிடம். மாட்ட முடிய கடைசி 4 நிமிடம் மட்டுமே உள்ளது. பிளேயர்களாம் தண்ணி கொடுத்த பஞ்சான பையன் எஸ் சாமுவேல் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக நன்றி தெரிவித்து வருகின்றோம். கடைசி 3 நிமிடம் மட்டுமே உள்ளது. இவ்வாட்டமுடிய கடைசி 3 நிமிடம். Third raid. SR Blue Star third raid. Balwa Saba.
Ma'am, Rajan ma'am, Mary ma'am, ma'am, Tata.
கடைசி 2 நிமிடம் மட்டுமே உள்ளது. கடைசி 2 நிமிடம் மட்டுமே உள்ளது. அருமையான 2 வெற்றி புள்ளிகள். Official time out.